என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
மாமாவும் சூர்யாவும் எங்க தான் போனாங்க? நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சாம் அண்ணியும் காணோம். அவனுக்கு ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குன்னு நினைக்கிறேன் அஞ்சலி. அதனாலதான் எங்க போயிருக்கான்னு நினைக்கிறேன். ஒரு வாக் போயிட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
ஷாலு நீ பத்திரமா இருந்துக்கோ. அஞ்சலி கொஞ்சம் ஷாலுவை பாத்துக்கோ. ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க, வந்துடுறோம்.
நான் எங்க போற?
இங்கதான் கொஞ்சம் வெளியில போற வேலை இருக்கு, நான் பாத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணா உன்னோட உடம்பு பாத்துக்க சொன்னா நீ எங்கனா போற?
இப்ப எனக்கு எல்லாமே ஓகே தான், எனக்கு தெம்பு இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆனா லூசுத்தனமா பண்ணாத, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுனா.
எனக்கு அவசரமான வேலை இருக்குடா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஹெல்த்தை விட வேற என்ன வேலை உனக்கு? அமைதியா உட்காரு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அப்புறம் பேசிட்டே இருந்தனா அவ்வளவுதான். உட்காரு நான் அமைதியா.
இல்லடா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு அஞ்சலி, நீ ஷாலுவை பாத்துக்கோ.
என்ன வேலை சாம்? இப்ப விட்டுட்டு போற அளவுக்கு என்ன வேலை? மறுபடியும் என்ன விட்டுட்டு போறதுல இருப்பியா? என்ன வேலை?
எப்ப எங்க விட்டுட்டு போனாலும் கரெக்டா வந்து சேர்ந்துருவேன். எனக்கு முக்கியமான வேலைக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். நீ பத்திரமா இரு, யாரு வந்தாலும் எதுவும் பேசாத. முக்கியமா உங்க அத்தை அவன் யாரு வந்தாலும் பேசிடாத அவங்க கிட்ட எல்லாம். அஞ்சலி உன்னை நம்பிதான் விட்டுட்டு போற, அவங்களா வந்தா விட்டுறாத தயவு செஞ்சு.
சரி ஓகே, நான் இப்பதானே கொஞ்சம் எந்திரிச்சு உட்கார்ந்து இப்பதானே உன் உடம்பு நல்லா இருக்கு, அதுக்குள்ள எங்க போறேங்கிற? டாக்டர் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காருல.
அவர் அப்படிதான் சொல்லுவார், நான் பாத்துக்கிறேன்.
என்ன சாம்?
நீ எந்திரிச்சு எங்கேயும் நடந்துகிட்டு இருக்காத, உன்னோட உடம்ப பாத்துக்கோ, நான் வந்துடுறேன்.
சாம் என்ன பேசிட்டு இருக்க? டாக்டர் தான் சொல்லிட்டு போயிருக்காங்களே, நீ பாட்டுக்கு எங்க போறேங்கிற? எங்க போற முதல்ல? அப்படி என்ன வேலை உனக்கு?
நான் போயிட்டு வந்து எதுவா இருந்தாலும் நான் சொல்றேன் ஷாலு. இப்ப என்கிட்ட எதுவும் கேட்காத, நான் போயிட்டு வரணும்.
ஏய் சாம், யார்ட்டையும் சண்டை போட போலல. சண்டை போடுறதா இருந்தா இந்த இடத்த விட்டு நவராத சாம்.
நான் வாக்கு கொடுக்குறேன், யார்ட்டையும் எங்கேயும் சண்டை போறது கிடையாது. முதல்ல உங்க ஃபேமிலி கூட நான் போக போறது கிடையாது. நான் போற இடம் வேற, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, அதை நான் எல்லாத்தையும் வந்து சொல்றேன்.
சரி ஓகே. அர்ஜுனா சூர்யா எங்க போனாங்க? அவங்க ரெண்டு பேத்தையும் ஆளை காணோம். அவங்களும் அஞ்சலி கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? வரீங்க சொல்றீங்க போறீங்க, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது எனக்கு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது.
அண்ணா நீ முக்கியமான வேலை இருந்தா அக்கா கிட்ட சொல்லிட்டு போனா. உன் அக்கா எங்கேயும் வெளியில விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி எங்கேயாவது போறதா இருந்தா அக்கா கால் பண்ணிட்டு போனா. கால் பண்ண அக்கா எடுக்கவே இல்லை சுத்தமா. எடுக்கலன்னு இல்ல, சுவிட்ச் ஆஃப்னு வருதுனா. நீ அக்கா கிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிருந்தா கொஞ்சம்.
சரி ஓகே, போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன் விடு.
சரி ஓகே, நான் அக்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பா நான் வரும்போது கூட்டிட்டு தான் வருவேன்.
சரி ஓகே, நான் நீ போயிட்டு வா. எங்க போறதா இருந்தாலும் ஷாலோனி ஃபேமிலி கிட்ட போய் சண்டை பட்டு போட்டாதனா. ஷாலோனி உன்னை அடிக்கிறாங்களோ இல்லையோ நான் அடிச்சிருவேன் அப்புறம். ஆமா சாம், தயவு செஞ்சு அவங்க கிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. அங்க போறதா இருந்தா தயவு செஞ்சு போகாத சாம்.
சரி ஓகே, நான் அங்க போறது கிடையாது, நீங்க கத்தாதீங்க. எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அங்கதான் போறேன்.
எங்க போறதா இருந்தாலும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வா சாம். கயலக்கா கிட்ட கால் பேசணும் தான் இருக்கு, பட் கயலக்கா கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அக்காவை கூட்டிட்டு வா. ஏதாவது என் மேல கோவமா இருக்காங்களோ, அதனால தான் ஹாஸ்பிட்டல் வரலையோ சார்.
அக்கானால யார் மேலயும் அவ்வளவு சீக்கிரம் கோவப்பட முடியாது. அது இல்லாம உன் மேல எல்லாம் அக்கானால கோவப்பட தெரியாது.
இல்ல சார், ஹாஸ்பிட்டலுக்கே வரல, போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு சார். அதுதான் அக்காவை பார்க்கணும், அக்கா கிட்ட ஏதாவது பேசணும் சார். ஏதாவது என் மேல கோவமா இருந்தாங்கன்னா போச்சுல சார். ஐயோ நீ நீங்க வேற, அக்காலாம் அப்படி இல்ல. நீ அக்கா கோவப்பட்டுட்டாலும் பெரிய விஷயம். நீ அப்பா அம்மா வீட்டை விட்டு துரத்தும் போதே அப்பா அம்மா மேல கோவமா இல்ல அவங்க. இதுல உங்க மேலயே கோவமா இருக்க போறாங்க. கோவமாலாம் இல்ல, நீ இருந்திருந்தா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்கும். நீ மாமா தான் சொன்னாங்களா அக்காவுக்கு கொஞ்சம் தலைவலி, அதனால தான் வீட்டுல இருக்கா. உங்களை சேர்த்ததுல இருந்து அக்கா ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தா. ஸ்டார்டிங் வந்து அக்கா உங்க கூட தான் இருந்தா. நாங்களாவது கொஞ்ச நேரம் கழிச்சே தான் வந்தோம். அதனால அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கும். நீ மத்தபடி உங்க மேல எல்லாம் கோவம் வருமா? உங்க மேல கோவப்பட்டுட்டு தான் மறு வேலை பார்க்க போறாங்க. ஏன் நீங்க வேற கோவமாலாம் இல்ல.
ஆமா ஷாலு, எதையும் போட்டு நீ மண்டையில யோசிச்சுட்டு இருக்காத. அக்காலாம் கோவமாலாம் இருக்க மாட்டாங்க. நீ எதையோ பத்தி எதுவும் யோசிச்சுக்கிட்டே இருக்காத. உன் அப்பா அத்தை யாரை பத்தியும் நீ யோசிக்காத. கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இரு, அப்பதான் உன்னோட உடம்பு நல்லா இருக்கும். நீ எதையாவது யோசிச்சுட்டு இருந்தேன்னு வையேன், உனக்கு அவ்வளவுதான் ஷாலு.
நான்லாம் எதுவும் யோசிக்கல சாம், நீ பாத்துக்கூடா. இப்போதைக்கு போறது நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஆனா நீ போயே ஆகணும்னு நிக்கிற.
அதான் சொன்ன ரொம்ப முக்கியமான வேலை, நான் போயிட்டு வந்துடுவேன். அஞ்சலி, யார் வந்தாலும் இந்த ரூமுக்கு யாரையும் விடாத. அவளோட அப்பா மட்டும் வந்தாருன்னா அவரை மட்டும் விடு. மத்தபடி யாரோ பாக்குறாங்க என் பொண்ணு என் மருமக அப்படின்னு யார் வந்தாலும் விட்டுறாத. முக்கியமா அம்மா அப்பா வந்தா விட்டுறவே விட்டுறாத. அம்மா அத்தை வந்தாங்கன்னா கண்டிப்பா ஷாலுவை திட்டுறதுக்கு தான் வருவாங்க. அதனால தயவு செஞ்சு அவங்க இந்த ரூம்ல விட்டுறாத.
சரிண்ணா நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அஞ்சலி, உன்னை நம்பிதான் விட்டுட்டு போற, பாத்து.
டேய் நான் பாத்துக்கிறேன், நீ போ. அவ்வளோ சீக்கிரம் உங்க அம்மா அப்பாலாம் என்ன வந்து பார்க்க வரமாட்டாங்க, நீ போ. அதுவும் நீ கூட இருக்கும் போது கண்டிப்பா வரமாட்டாங்க, போ. அது இல்லாம அஞ்சலி இருக்கா, அஞ்சலி பாத்துப்பா, நீ கிளம்பு. உனக்கு ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்றல, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா. டேப்லெட் சாப்பிட்ட தானே?
அதெல்லாம் நான் சாப்பிட்டேன், நீ பார்த்து பத்திரமா இரு, அது போதும். அஞ்சலி பாத்துக்கோ, உன்கிட்ட நம்பி உன்னை விட்டுட்டு தான் போறேன்.
ஐயோ நான் என்ன நம்பி விட்டுட்டு போயிட்டல, அப்புறம் என்ன நான் நீ போனா நான் பாத்துக்கிறேன். அக்காவை மட்டும் கூட்டிட்டு வந்தேன். ஆமாண்டா கூட்டிட்டு வந்துடுறேன். அவங்க என் மேல கோவமா எது இருக்க போறாங்க, ஓகேவா?
இந்த ஹாஸ்பிட்டல் வரும்போது அக்காவோட தான் வருவேன், அதனால நீ கவலைப்படாத.
சாலோனி இப்ப உங்களுக்கு அக்கா வந்து அக்கா இல்ல, உங்களுக்கு அக்கா வந்து அண்ணி இல்லைன்னா நாத்தனாருன்னு வரும். சரி ஓகேம்மா, என்னமோ ஒண்ணு நீ பேசாம பேர் சொல்லி கூப்பிட்டுருங்க. அது பழகலே அக்கான்னு கூப்பிட்டே பழகிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும்? எதையோ கூப்பிடு.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன். பத்திரமா இருங்க, சொல்லிட்டு தான் விட்டுட்டு போறேன். அவ்வளவு முக்கியமா உனக்கு தான். அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்க அவங்க பேசினாங்க, நீ அழுந்துட்டு இருந்தேன்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான் ஷாலு.
பசாமி நான் தைரியமா தான் இருப்பேன். தயவு செஞ்சு கிளம்பு, உன்னோட வேலை என்னமோ அதை பாரு போ. முக்கியமான வேலைன்னு சொன்னால போ.
அஞ்சலி பாத்துக்கோ, நான் வரேன்.
ஐயோ ஓகேனா போ. உன் ஒய்ஃபை எவ்வளவு பத்திரமா பாத்துக்கோனா அவ்வளவு பத்திரமா பாத்துக்குவே, நீ கிளம்புனா. நீ எப்படி உன் ஒய்ஃபை கொடுத்துட்டு போனி அப்படியே ஒப்படைச்சிடுற, கிளம்புனா.
சரி ஓகே, நான் வரேன்.
உன் ஒய்ஃப் என்கிட்ட பத்திரமா தான் இருப்பாங்க, கிளம்பு. இருந்தாலும் இதெல்லாம் ஓவர். நான் உன் ஒய்ஃப் மேல இவ்ளோ பாசமா ஆயிரம் டைமுக்கு மேல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீ போ, நான் பாத்து பத்திரமா போயிட்டு வா சாம்.
பத்திரமா இரு, நான் வந்துடுறேன்.
வங்கக் கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானமில்லை. எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த பூரணமே, மனதில் வீசும் மாறுதமே.
இல்ல எனக்கு புரியல அண்ணி. அண்ணனும் வரான், அவன் பாட்டுக்கு பத்திரமா பாத்துக்கோ பத்திரமா பாத்துக்கோங்கறாங்க. சூர்யா வர மாமாவும் வந்தாங்க, அஷாலுவ பத்திரமா பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப என்ன யாரு பத்திரமா பாத்துப்பாங்க? நான் இருக்கேன்ல, அதனால தான் என்கிட்ட சொல்லாம சொல்லிட்டு போறாங்க, அவ்வளவுதான். எனக்கு புரியல, எல்லாரும் எங்கேயோ போறாங்க, எங்க போறாங்கன்னே தெரியல. நம்ம கிட்ட சொல்லிட்டாவது போலாம்ல, இங்கதான் போறேன்னு. அதுவும் கிடையாது அண்ணி. வராங்க பத்து பத்திரமா மட்டும் இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. எனக்கு புரியல அண்ணி, என்னன்னு தெரியலடா. சரி பாத்துக்கலாம் விடு, வருவாங்களே, வரும்போது கேட்டுக்கலாம். கைலாக்கா கால் பண்ண சுவிட்ச் ஆஃப்னே வருது, என்னாச்சுன்னு தெரியல. ரொம்ப உடம்பு சரியாம இருக்குமோ நீ, அதனால நம்ம கிட்ட சொல்லாம பார்க்க போறாங்களோ தெரியலடா. அதுக்கு எதுக்கு சாம் போகணும்? மூணு பேரும் அதுக்கு ஒன்னாவே போயிருக்கலாமே, தனித்தனியா ஏன் போனாங்க தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கலாம், அதனால போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இவங்க வேற ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம். அதுவோ என்னமோ உண்மைதான் நீ, என்னமோ நடக்குது நமக்கு தான் நீ தெரியும். சரி விட்டுடா. ஆனாலும் நீ உங்க மேல நான் செம்ம கோவத்துல இருக்கேன். ஏன்? அண்ணனுக்கு வரப்போற வைஃப் எனக்கு அண்ணியா? அப்ப அந்த அண்ணி எனக்கு யாரு? உனக்கு யாரு? அதான் நீயே சொல்றியா அண்ணி? எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. ஆமா, இப்ப அதுக்கு இன்னொரு அம்மா மாதிரி நான் உங்ககிட்ட சொல்றேனே, நீங்க என்னைக்காச்சும் என்கிட்ட ஏதாவது உண்மையை சொல்லியிருக்கீங்களா? உங்க பொண்ணு மரியாதை என்ன பார்த்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனாவது சொன்னீங்களா? அதுவும் சொல்லல. நீ சரியான ஆளா நீ. சரி ஓகே, நான் தான் எதுவும் சொல்லல, என்னோட நிலைமை அப்படி ஓகேவா? உங்க அண்ணன் என்ன பண்ணா? உங்க அண்ணனும் உன்கிட்ட சொல்லல. உன் புருஷன் என்ன பண்ணா? உன் புருஷனும் உன்கிட்ட சொல்லலையே. அவங்களெல்லாம் விடுங்க அண்ணி, நீங்க சொல்லி இருக்கணுமா இல்லையா என்கிட்ட? உங்க பையன் சொல்லல, நீங்க பொண்ணு தானே, என்கிட்டயும் அக்கா கிட்டயும் நீங்க சொல்லி இருக்கலாம் தானே அண்ணி. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோம் தெரியுமா உங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக. ஆ தெரியுமே, இன்னைக்கு பைக்ல எங்களை தனியா அனுப்பிச்சுட்டோம்னு நீங்க கழட்டி விட்டு போனது எல்லாமே தெரியுமே. பின்னாடி ஃபாலோ பண்றீங்கன்னு தெரிஞ்சு நாங்க ஃபாஸ்டா போனது எல்லாமே தெரியுமா? அதுதான் நீ தப்பு பண்ணிட்டோம் நீ. இதுவாது உங்களுக்கு தெரியவாது செஞ்சுச்சு. இதுல உங்களை கோட்டை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எவ்வளவு கடுப்பாயிடுச்சு தெரியுமா நீ. ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொல்லலன்னு தானே நீ உங்களுக்கு கோவமா இருக்கு. இனிமே எது நடந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஆ பாக்கலாம், நீ சொல்றீங்களா இல்லையா? இப்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், நீ உங்க குடும்பத்துல இருந்து யாரு வந்தாலும் உள்ளார விட மாட்டேன். ஏன்னா சூர்யா சொல்லிட்டு போயிருக்காங்க, மாமா சொல்லிட்டு போயிருக்காங்க, எங்க அண்ணனும் சொல்லிட்டு போயிருக்காங்க. யாரு வந்தாலும் நான் விட மாட்டேன். என் அண்ணியை பாக்குறதுக்கு யாரையும் நான் விட மாட்டேன். அந்த மூணு பேர் வந்தாலும் அது எப்படி, அது நம்ம ஃபேமிலில, அதனால நான் விடுவேன். ஆனா உங்க அத்தை அப்புறம் அவன் எவன் வந்தாலும் நான் விட மாட்டேன் நீ. ஏன்னா மூணு பேர் என்னை நம்பிதான் விட்டுட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் நிக்கணும். அதனால உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் நீ. ஓ பாடி கார்டா அப்படி கூட வச்சுக்கலாம் நீ. ஐயோ உனக்கு இப்ப வர வர ரொம்ப வாயாயிருச்சுடி. என்னன்னே பண்றது, ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம், இப்பதான் ஹாப்பியா இருக்கோம்ல, அதனாலதான். இந்த வருண் என்னதான் பண்ணா? அதுக்கப்புறம் என்னோட ப்ராப்ளம்ல நான் கேட்க கூட இல்ல. இதுல சூர்யா ஏதோ என்கிட்ட இருந்து மறைக்கிறான், நீயும் சேர்ந்துதான் மறைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீ அந்த இடத்துல இல்லவே இல்ல. சூர்யாவும் பாதிலே கிளம்பி எங்கேயோ போயிட்டானா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில தான் வராங்க. என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. என்னதான் இதுக்கான காரணம்? இது உங்க அண்ணன் கிட்டயாவது நீ சொன்னியா? அன்னைக்கு கால் பேசின உடனே நீ அழுகுற, ஏன் அழுந்த அன்னைக்கு? ஐயோ அண்ணி, அது அண்ணனை பார்க்க முடியாதனால அழுந்தேன். அதுக்கப்புறம் நான் சரியாயிட்டு ரிட்டர்ன் சிரிச்சிட்டு தானே கால் பண்ண உங்களுக்கெல்லாம். அதுக்கப்புறம் நான் பார்க்ல உட்காந்துட்டு இருக்கும்போது கூட நான், சூர்யா, அக்கா, மாமா எல்லாரும் தான் அண்ணி இருந்தோம். எல்லாரும் சந்தோஷமா தான் அண்ணி இருந்தோம். நடிக்காத, வருண் ஏதோ பண்ணிருக்கா, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட போய் சொல்றீங்க. ஐயோ அவன்லாம் எதுவும் பண்ணல, பண்ணதான் விட்டுருவானா நீ? உங்க சூர்யா எனக்கு எதுவும் ஆக விட மாட்டாங்க. அதனால ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க. அவனை பத்தி பேசாதீங்க. நீ அவனை பத்தி பேசினாலே கடுப்பு தான் நீ ஆகும். அதனால தயவு செஞ்சு விட்டுருங்க. நீ அம்மா ஏதோ தலைவலின்னு சொன்னீங்க, அதெல்லாம் ஓகே தானே? ஆ ஓகே தான். நீ எப்ப நான் ஆபீஸ் போறத நிப்பாட்டினோ அப்பையில இருந்து ஓகே தான் நீ. ஆனா அப்பப்போ கொஞ்சம் தலை வலிக்குது, அது கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்க நீ. சரி ஓகே, ஏதோ டேப்லெட் எடுத்துக்கிற அப்படி ஏதோ சொன்னாங்களா டாக்டர்? என்ன டேப்லெட்? நான் என்ன நீ டேப்லெட் எடுக்க போறேன்? நானே எந்த டேப்லெட்டுமே எடுத்துக்கல. நான் எதுக்கு நீ டேப்லெட்லாம் எடுக்க போறேன்? எனக்கு தான் எதுவுமே இல்லையே. அப்படிதான் ஏதோ டாக்டர் சொன்னாங்க. I think அதுக்கு முன்னாடி நான் ஏதோ ஃபீவர் தலைவலி ஓவரா இருந்தனால அதுக்காக டேப்லெட் எடுத்தேன் நீ. அதை தான் டாக்டர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல நீ. சரி விட, ஒழுங்கா விசாரிச்சுக்கலாம். ஆ சரி, சமாளிக்கிற மாதிரி தான் அண்ணி இருக்கு இப்போ. இப்பெல்லாம் இப்ப தலைவலி அடிக்கடி அடிக்கடி வரது இல்லையா? அவ்வளோக்கு வரது இல்லையா? இல்ல நீ அவ்வளோக்கெல்லாம் வரதில்ல. எப்ப நான் ஆபீஸ் போறத நிப்பாட்டணும் அப்பையில இருந்து வரதில்ல நீ. இப்ப கொஞ்சம் ஓகே தான், தலைவலியை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல நீ. அதுவும் ரொம்பலாம் வராத நீ. வருண் அதுக்கப்புறம் எங்கேயாவது பாத்தியா? இல்ல நீ, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. நீங்க வந்ததுக்கு அப்புறத்துல இருந்தே நான் பார்க்கல நீ வருண். அவனை பார்க்கவும் இல்ல, பேசவும் இல்ல நீ. இவ்ளோ அமைதியா இருக்கானா அவன்? தெரியல நீ. இன்னைக்கு சூர்யா மிரட்டினா அதோட முடிஞ்சிச்சு நீ. சூர்யா மிரட்டினானா? அது அன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போய் மிரட்டினா நீ. அதுக்கப்புறம் திரும்பிட்டான்னு நினைக்கிறேன். என் பக்கம் வரதில்ல நீ. அவ்வளவு சீக்கிரம் அந்த வருணை லேசா நீ நினைக்காத. எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ. இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா? நான்லாம் நல்லா தான் இருக்கேன் நீ. நீங்க நல்லா இருந்தாலே போதும் நீ. இதுக்கு மேலேயாவது நீங்களும் அண்ணனும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தொடங்கினா போதும் நீ. அதெல்லாம் பாத்துக்கலாம். ஆபீஸ் போகும்போது தலைவலி வந்ததுக்கு காரணம் லேப்டாப் கம்ப்யூட்டர் எல்லாம் பார்த்துட்டே இருந்தல, அதனால தலைவலி வந்துச்சுன்னு நினைக்கிறேன் நீ. இருக்கலாம். விஜய் வீட்டுக்கு போனியா? விஜய் கிட்ட ஏதாவது பேசுனியா? இல்ல ஏதோ சொல்லணும்னு விஜய் என்கிட்ட சொன்னார், ஆனா என்னன்னு தெரியல நீ. நான் கேட்டேன் உங்களுக்கு ஏதாவது முன்னாடி காதல் ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டேன். அதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லணும், அப்புறமா சொல்றேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம்லாம் வந்துருச்சா, அதுக்கப்புறம் அதை மறந்துட்டோம் நீ. எனக்கு என்னமோ அது கல்யாணத்தை பத்தி சொல்றேன்றதுக்காக தான் வரான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஏமாத்த கூடாது, தான் வாயால இருந்தே சொல்லிடணும் அவளுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான்னு நினைக்கிறேன் விஜய். உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல பாத்தீங்களா? ஏன்னா சின்ன வயசுல இருந்து நீங்களும் சூர்யாவும் இருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியுது. எனக்கு சுத்தமா தெரியல. ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எதுவும் மறைக்க கூடாதுன்னு நினைக்கிறான் போல அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல நீ. அவனோட மைண்ட் சென்ஸ் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அவனோட சந்தோஷத்துக்கு என்கிட்ட சொல்லட்டும், நானும் அப்படியே தெரியாத மாதிரி கேட்டுக்க வேண்டியதான் நீ. ஒரு ஃப்ரெண்டுக்காக இதை கூட விட்டு தர மாட்டேன், விட்டு கொடுத்துடலாம் நீ. அவன் சொல்லட்டும், அதே மாதிரி நான் கேட்டுறேன். அது வரைக்கும் உங்களுக்கும் எனக்கும் யாருக்குமே தெரியாத நீ. விஜயா என்கிட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட சொல்ற மாதிரி பண்ணிக்கிறேன். முக்கியமா சீதாக்காவுக்கு தெரியவே கூடாத நீ. ஐயோ அண்ணி தயவு செஞ்சதை சொல்லுங்க, சீதாக்கா யாரு? எனக்கு ஒண்ணுமே புரியல. சீதாக்கா யாருன்னு என்கிட்ட கேட்டா அண்ணி நீங்க நடிக்காதீங்க, நீங்க தான் ஏதோ கிஃப்ட் கொடுத்தீங்களா அவனுக்கு? சொல்லுங்க அண்ணி.
அதையும் வளரிட்டானா? வளரல, அழுகும் போது மொத்தத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. தயவு செஞ்சு சொல்லுங்களேன். சீதாக்கா கிட்ட கேட்டா வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் போனவங்க இந்த ஹாஸ்பிட்டல் வரவே இல்லை. அது வேற ஒண்ணும் இல்ல, சீதாக்கா தான் சூர்யாவோட அக்கா. சூர்யாவுக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, சின்ன வயசுலயே தொலைஞ்சிட்டாங்களே, அந்த அக்கா தான் சீதாக்கா. உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா என் அப்பா கூட்டிட்டு வந்ததுக்கு காரணமே சூர்யாவோட அக்கா தான் சீதாக்கான்னு. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சீதாக்கா சத்தியம் வாங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பத்தை வச்சு இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் யாருக்கும் நம்மளை பத்தி தெரியக்கூடாது, நமக்கு குடும்பம் வேணாம், எதுவும் வேண்டாம், நம்ம தனியா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க கூட குழப்பத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம கூட கொஞ்சம் லிமிட்டா பேசுறாங்களே தவிர ரொம்ப பேசுறது கிடையாது. அந்த குழப்பத்தினாலதான் விஜயை விட்டுட்டு வந்ததுக்கான காரணமே. என்ன குழப்பம்? ஒரு பெரிய குழப்பம் அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதுதான் உண்மைன்னு நினைச்சு அவங்க வாழ்றாங்க. இப்ப இங்க வந்த போது கூட அப்பா அவ்வளோ கெஞ்சி கேட்டுதான் கூட்டிட்டு வந்தாங்களாம். அங்க வந்தா ரொம்பலாம் பேச மாட்டேன், நான் தனியா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டே வந்தாங்க. சத்தியம் பண்ணாங்க. அப்புறம் எப்படி உங்ககிட்ட சொன்னாங்க? பொண்ணு கிட்ட சொல்லாம எப்படி இருக்க முடியும் ஒரு அப்பானால? அடம் பிடிச்சி கேட்டனால அப்பா ஏதோ சொல்லிட்டாரு. நான் கேட்டா அவர் எப்படி மறைப்பாரு? நான் அடம் பிடிச்சி கேட்டனால ஏதோ சொல்லிட்டாரு. ஏதோ சொல்லிட்டாங்களே, இதுக்கு மேல உங்க லைஃப் சந்தோஷமா இருந்தாலே ஓகே தாண்டி. இந்த இதை தான் சூர்யாவுக்கு சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் நான். அது எப்படியோ அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன். இப்போ கூட விஜய் யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம தனியா சீதாக்காவை நினைச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். பெஸ்ட்ல அவங்க கதை. இதுல சீதாக்கா சத்தியம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன தண்ணி, நீங்க கண்டிப்பா வேற கல்யாணம் பண்ணிக்கணும், இது என் மேல சத்தியம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால நம்ம விஜய் வேற கல்யாணம் ஆன மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா விஜய்க்கு தான் கல்யாணம் ஆகலையே. நமக்கு தெரியும் சீதாக்காவை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. பட் ஆனா அது விஜய்னால எப்போதுமே மாத்திக்க முடியாது. ஆமா, நீ அது என்னமோ உண்மைதான். அந்த பொண்ணு நினைச்சிட்டு வேற கல்யாணம் பண்ணா எப்படியோ ஒரு நாள் முடியும். வேற பொண்ணோட வாழ்க்கை தான் நீ போகும். அது சீதாக்காவுக்கு என்ன புரியல, புரிய வச்சிடலாம் விடுங்க. ஆமாண்டா
எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், எங்க தான்க்கா போன நீ? அப்படி ஷாலு சொன்ன மாதிரி எங்க மேல ஏதாவது கோவமாக்கா உனக்கு? எந்த கோவமா இருந்தாலும் நேரா காட்டுக்கா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதக்கா. எனக்கு தெரியல இன்னும் எந்த இடத்த விட்டேன், எல்லா இடத்துலயும் தேடிட்டேன்க்கா. இந்த ஊரையே முழுசா நான் ரவுண்ட் அடிச்சு தேடிட்டேன், எங்க தான்க்கா போனேன்? அத்தா குறைக்கு மாமா சூர்யா எல்லாரும் தேடிட்டு தான் இருந்திருக்காங்க. சொல்லாம கொள்ளாம எங்கக்கா போனேன்? என்னக்கா ஆச்சு? அப்பா அம்மா ஏதாவது திட்டிட்டாங்களா உன்ன? எனக்கு புரியலக்கா. சாம், ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு சாம், நல்லா யோசி சாம், பொறுமையா யோசி சாம்.
சாம், எதுவா இருந்தாலும் நீ பொறுமையா யோசிக்கணும் சாம். இதுதானே உன் அக்கா சின்ன வயசுல இருந்து உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பொறுமையா யோசனா உன்னோட கேள்விக்கு உன்கிட்டயே பதில் இருக்கும் சாம். அதனால பொறுமையா யோசி, ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி பொறுமையா யோசி சாம். நீ யாரை தேடுறியோ அவங்க உன் கையில கிடைப்பாங்க சாம். நான் பொறுமையா யோசி சாம். உன் அக்கா சின்ன வயசுல இருந்து இதை தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பொறுமை தான் வாழ்க்கையில எப்போதும் கரெக்டா இருக்கும் சாம். நல்லா யோசி, உன் அக்கா எங்க போயிருப்பேன்னு யோசி. உன் அக்காவுக்கு என்னாச்சு நீ யோசி சாம். உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை சாம், யோசி.
அக்கா, நீ சொன்ன மாதிரி நான் பொறுமையாவே யோசிக்கிறேன்க்கா. நீ என்ன அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டு இருந்தல்ல, முதல்ல நான் அதை என்னன்னு யோசிக்கிறேன். எப்போதும் இந்த தம்பி உன்னை கண்டுபிடிச்சிருவேன்க்கா. எப்போதும் இந்த தம்பி இல்லாம உன்னால இருக்க முடியாதுக்கா. நான் என் அக்காவை கூட்டிட்டு வருவேன் கண்டிப்பா. ஏதோ பத்தி அன்னைக்கு பேசிட்டு இருந்தா என்ன சொன்ன அக்கா? நான் கண்டுபிடிப்பேன்க்கா உன்னை.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட தானே.
எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட.